ஆசியா கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி தனது முதலாவது லீக் ஆட்டத்தில் இன்று ஐக்கிய அரபு அமீரகத்தை எதிர்கொள்கிறது. பதினேழாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபி மற்றும் துபாயில் நடைபெற்று வருகிறது. இதில் துபாயில் இன்று நடைபெறும் இரண்டாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் இந்திய அணியில் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், திலக் வர்மா உள்ளிட்டோர் ஆதிக்கம் செலுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் பந்துவீச்சில் தமிழக வீரராக வருண் சக்கரவர்த்தி, அது மட்டுமில்லாமல் குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங் உள்ளிட்டோர் சிறப்பாக செயல்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் ஐக்கிய அரபு அமீரகம் அணி வீரர்களுக்கு டி டென் உள்ளிட்ட உள்ளூர் போட்டிகளில் விளையாடிய அனுபவம் உள்ளதால் இந்திய வீரர்களுக்கு கடும் சவால் அளிக்க வாய்ப்பு உள்ளது. இன்று இரவு ஏழு மணிக்கு போட்டி தொடங்கக்கூடிய நிலையில் இந்திய அணி வெற்றியுடன் தனது ஆட்டத்தை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக ஆசிய கோப்பை தொடரின் முதல் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அபார வெற்றி பெற்றது. நேற்று நடைபெற்ற முதலாவது லீக் ஆட்டத்தில் ஹாங்காங் அணியை தொண்ணூத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் தோற்கடித்தது. முதலில் விளையாடிய ஆப்கானிஸ்தான் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எண்பத்தி எட்டு ரன்கள் குவித்தது. தொடர்ந்து விளையாடிய ஹாங்காங் ஆப்கானிஸ்தான் வீரர்களின் நேர்த்தியான பந்து வீச்சுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு வெறும் தொண்ணூத்தி நான்கு ரன்கள் மட்டுமே சேர்த்து தோல்வியை தழுவியது. பதினேழாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் இருபது ஓவர் வடிவில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாய் மற்றும் அபுதாபியில் நேற்று தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரை நடக்கிறது. மொத்தமுள்ள எட்டு அணிகளும் ஒரு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோப்பை அறிமுக நிகழ்ச்சியில் கோப்பையுடன் எட்டு அணிகளின் கேப்டன்களும் குழு புகைப்படத்தை எடுத்துக்கொண்டனர்.